TubeTamil அதிகாலை யாழ்ப்பாணத்தின் வணக்கம். மப்பும் மந்தாரமுமாக இருக்கின்ற இந்த வானம் இடியும் மழையுமாக பொழிய இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையினுடைய செய்தி அரசியல் வானிலும் இடியும் மப்பும் மந்தாரமுமாக இருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் வெளியுறவு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் அம்பாறை மாவட்டத்தில் திகாமடுல்ல என்ற இடத்தில் பேசிய பொழுது, இப்பொழுது பரவலாக சமூக வலைத்தளங்களிலும் மற்றும் ஊடகங்களிலும் முஸ்லிம்களுக்கு மந்திரி பதவிகளை வழங்கவில்லை என்றும் கடந்த காலத்தில் இல்லாத ஒரு மாற்றமாக இருப்பதாகவும் விமர்சனங்கள் உண்டு. இந்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் விஜித கேரத், முஸ்லிம்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முஸ்லிம்களில் ஓர் அமைச்சரும், தமிழரின் பிரச்சனையை தீர்ப்பதென்றால் Tamil அமைச்சரும், சிங்கள மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதென்றால் சிங்கள அமைச்சருமாக ஜாதிகளினுடைய அடிப்படையில் தான் மந்திரிகள் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பது தவறானது. முதலாவது முக்கியமானது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை நாட்டினுடைய பிரச்சனை. நாட்டில் உருவாகும் ஒரு பிரச்சனைக்கு எந்த துறையை சேர்ந்த அமைச்சர் பொறுப்பாக இருக்கின்றாரோ அவர் அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே இங்கே முஸ்லிம்கள் என்றோ தமிழர் என்றோ சிங்களவர் என்றோ பேதம் கிடையாது என்றும், தங்களுக்கு அம்பாறை மாவட்ட ஒரு முஸ்லிம் பிரதிநிதி கூட கிடைக்கவில்லை என்றும், ஆனாலும் கூட ஆதம் பாபாவை நியமன உறுப்பினராக நியமித்ததாகவும், மேல் மாகாண சபையினுடைய ஆளுநராக ஒரு முஸ்லீமை நியமித்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் 2004ஆம் ஆண்டு முஸ்லிம் பெண்களுக்கான ஹிஜாப் என்னும் துண்டுகளை வழங்குவதற்கு தான் தான் பாராளுமன்றத்தில் பேசியதாகவும், அப்பொழுது மந்திரிகளாக இருந்த முஸ்லிம் உறுப்பினர்கள் யாரும் அது பற்றி பேசவில்லை என்றும், முஸ்லிம்களின் விடயத்தை பேசுவதற்கு முஸ்லிம்கள் தான் வேண்டுமென்ற அவசியம் இல்லை, எனவே பிரச்சனையை தீர்ப்பதுதான் முக்கியம், இந்த விவகாரத்தை பிடித்துக் கொண்டு பெரிய அளவில் இதை பேசாதீர்கள் என்றும் கூறியிருக்கின்றார். உள்ளூராட்சி சபை தேர்தல்களை உடன் நடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. நீதிமன்றின் கட்டளைக்கு அமைவாக அதை விரைவாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தாங்கள் செய்வதாகவும், வரும் ஆண்டினுடைய முதல் காலாண்டு பகுதிக்குள் இதை நிறைவேற்றலாம் என்று எதிர்பார்ப்பதாகவும் கூறுகின்றார். இது பற்றி பல கட்சிகளுடன் பேச இருப்பதாகவும், மாகாண சபை தேர்தலை பொறுத்தவரையில் விகிதாசார பிரதிநிதித்துவ அடிப்படையில் அதை நடத்தலாம் என்று சிந்திப்பதாகவும், அது குறித்த பேச்சுக்களை நடத்த இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவில் அடுத்து வரும் தேர்தல்கள், அடுத்து வரும் வரவு செலவு திட்டம் இவற்றை பார்த்து IMF 330 million டாலர்களை வழங்கும் திட்டம் அமுலுக்கு வரும் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஸ்ரீலங்காவினுடைய வரவு செலவு திட்டம் எப்படி இருக்கின்றது, கடன் மறு சீரமைப்புக்கு ஏற்றவாறு அதனுடைய கட்டமைப்பு இருக்கின்றதா என்பதை பார்த்து அடுத்த கட்ட நிதியை வழங்குவது தொடர்பான முடிவை எடுக்கலாம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் பேச்சுக்களில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்திய உயர்ஸ்தானிகரும் சீன உயர்ஸ்தானிகரும் ஸ்ரீலங்காவினுடைய புதிய அரசுடனான தொடர்புகளை வளர்ப்பதில் மிக விரைவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வெளியுறவுத்துறை செயலராக அருணி ரணராஜா அவர்கள் நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து அவரை நேரடியாக சென்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவர்கள் பாராட்டினார். அதைத் தொடர்ந்து சீன உயர்ஸ்தானிகர் கீ சென் கொங்கும் நேரடியாக அவரை சந்தித்து பாராட்டினார். வெளிநாட்டு உறவுகளில் இரு நாடுகளும் இணைந்து செயற்படுவதற்கான புதிய கதவுகளை திறக்க வேண்டும், ஏற்கனவே இருந்த நிலையில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு இதை நகர்த்த வேண்டும் என்றும் இருவரும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியா சீனா இரண்டு நாடுகளும் போட்டி இல்லாமல் குரோதம் இல்லாமல் ஸ்ரீலங்கா விவகாரத்தில் செயற்பட ஆரம்பித்திருப்பதன் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்று புதிதாக அமைச்சர் பதவியை பொறுப்பேற்ற திரு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு வந்து வைத்திய கலாநிதி தா சத்தியமூர்த்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். வைத்தியசாலைகளுக்கு வேண்டிய அடிப்படை தேவைகள் பற்றிய அவர் இந்த துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற சுகாதார அமைச்சர் நளின் த ஜெயதேச யாழ்ப்பாணம் வந்து வைத்தியசாலையை நேரடியாக பார்வையிடுவார் என்றும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் சீனா பல தளர்வுகளை செய்து கொண்டு வருகின்றது. தன்னுடைய வர்த்தகத்தை அடுத்த கட்டத்திற்கு விருத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. சீனாவிற்கு செல்வதற்காக 9 நாடுகளுக்கு விசா கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு விசா இல்லாமலே சீனாவிற்கு செல்லலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த 9 நாடுகளில் முதலாவதாக ஜப்பான், இரண்டாவதாக பல்கேரியா, மூன்றாவதாக ருமேனியா, நான்காவதாக மால்டா, ஐந்தாவதாக குரேஷியா, ஆறாவதாக மென்டினிக்ரோ, ஏழாவது வடக்கு மெசிடோனியா, எட்டாவது எஸ்டோனியா, ஒன்பதாவது லெட்வியா ஆகிய 9 நாடுகளுக்கும் இந்த தளர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய புதிய உலகில் உல்லாச பயண கைத்தொழில் என்பது மிகப்பெரிய வர்த்தகமாக மாறிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் சீனாவினுடைய இந்த விசா நடைமுறை தளர்வானது சீனாவிற்கு இப்பகுதிகளில் இருந்து புதிதாக உல்லாச பயணிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இன்று இலங்கையினுடைய வானம் அவ்வப்போது இடியுடன் மழை பெய்யலாம் என்றும் வடகீழ் பருவப்பேச்சு காற்று வங்காள விரிகுடாவில் இருந்து தொடர்ந்து அடர் மழையாக இலங்கையின் வடபகுதியிலே பெய்து கொண்டிருக்கின்றது. வரலாறு காணாத அளவிற்கு மிக மோசமான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் பருவநிலை மாநாடு கோப் 29 கூடியவர்கள் வளர்ந்து வரும் நாடுகளில் அடர் மழை, கடும் வெயில் போன்றவற்றால் வருகின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு 330 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை ஒதுக்கி இருப்பதாகவும் இவற்றை ஏழை நாடுகளுக்கு வழங்க முடிவெடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகத்தினுடைய காலநிலை இப்படி ஒரு மோசமான இடத்திற்கு மாறும் என்று அன்றைய காலங்களில் கட்டிடங்களையும் வீதிகளையும் கழிவுநீர் கால்வாய்களையும் அமைத்தவர்கள் கனவிலும் நினைக்காமலே கட்டிடங்களை அமைத்திருக்கின்றார்கள். இந்த கட்டிடங்களும் கழிவுநீர் இடங்களும் திடீரென வருகின்ற பெருமழையை சந்திக்க முடியாமல் மூச்சு திணறிக் கொண்டிருக்கின்றன. எனவே ஏழை நாடுகளுக்கு பெரிய பண நிதி உதவியை வழங்கி வெள்ளம் உடனடியாக வழிவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான வசதிகளை வழங்க தவறுவார்களாக இருந்தால் பூமியில் பல நாடுகளினால் இன்றைய பருவநிலை மாற்றத்தை தாங்க முடியாது.
மேற்கு நாடுகள் கடுமையான முறையில் கரியமில வாயுவை கசியவிட்டு இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ட்ரில் பேபி ட்ரில் என்று ஆயில் கிடங்குகளை அகழுங்கள் என்று கூறி புவியை மேலும் வெப்பமாக்க இருக்கின்றார். இவருக்கு ஏழை நாடுகளை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஏனென்றால் அப்படியான செயல்களை செய்கின்ற பொழுது அடர் மழையை தாங்குகின்ற நிலையில் உலக நாடுகள் இல்லை, மின்சார வயர்கள் கூட தாக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எனவேதான் உலகத்தில் பணக்கார நாடுகள் இந்த இடத்தில் மிக மிக கவனம் எடுத்து புவியை வெப்பமாக்கி அதிக லாபத்தை பாக்கெட்டில் போட்டுக் கொண்டிருக்கின்ற நாடுகள், எந்த லாபமும் இல்லாமல் புவியை வெப்பமாக்காமல் இருக்கின்ற நாடுகளை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை கீழே நாடுகளில் பயணம் செய்கின்ற பொழுது திட்ட தெளிவாக காண முடிகின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்கள் இந்த விவகாரத்தில் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது இடியுடன் பெய்து கொண்டிருக்கின்ற மழை தரும் செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.